Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய thalaivar Velupillai Prabhakaran அவர்கள் உயிரிழந்து விட்டாரா இல்லையா, அவருக்கு வீர வணக்கம் செய்ய வேண்டுமா இல்லையா என்கின்ற விடயம் ஒரு பேசுபொருளாக போய்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு தரப்பினரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கிறார். thalaivar Prabhakaran அவர்கள் உயிரிழந்திருக்க மாட்டார், அவர் இன்னும் உயிருடன் தான் இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை ஒரு தரப்பினரும், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய thalaivar Velupillai Prabhakaran அவர்கள் அப்படி வேறு இடங்களில் சென்று இருக்க மாட்டார், அவரும் போராட்ட களத்தில் உயிரிழந்திருப்பார், அவர் ஒரு மிகச்சிறந்த வீரன் என்கின்ற கருத்தினை இன்னொரு சிலரும் கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த வகையில் இறுதி யுத்த காலப்பகுதியில் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த thayamohan அவர்கள் தலைவருடன் தன்னுடைய இறுதி கணங்கள் மற்றும் இறுதியாக thalaivar சொன்ன விஷயங்கள் சம்பந்தமாகவும் தலைவருக்கு உண்மையிலேயே என்ன நடந்தது என்கின்ற விடயம் சம்பந்தமாகவும் பல தகவல்களை இந்தியாவில் இருக்கின்ற ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு கொடுத்த நேர்காணலில் தெரிவித்திருக்கின்றார். அவர் என்ன விடயங்களை கூறினார், அது சம்பந்தமான வரலாற்று பின்னணிகள் என்ன என்பதைத்தான் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவதாக அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். தான் இறுதிப்போர் காலப்பகுதியில் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்தேன் என்கின்ற விடயத்தையும் தன்னுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் என்கின்ற பதவி நிலையையும் அவர் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு அவர் தன்னுடைய பேர் thayamohan என்ற விடயத்தையும் சொல்லிவிட்டு thalaivar அவர்களுடன் இந்த இறுதி யுத்த காலத்தின் போது மட்டக்களப்பில் அவர் இருந்ததாகவும், மட்டக்களப்பில் வந்த கொரில்லா முறையிலான தாக்குதல்கள் தான் அப்போது முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல்களாக காணப்பட்டன என்கின்ற விடயத்தையும் சொல்லி, அங்கு நடந்த போரில் வந்து தான் காயமடைந்து ஒரு இடத்துல இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார் மட்டக்களப்பில். அப்போ இறுதியாக தலைவரை நீங்கள் எப்பொழுது சந்தித்தீர்கள் என்று அந்த நெறியாளர் கேட்டபொழுது, நான் இறுதியாக தலைவரை மட்டக்களப்பு செல்வதற்கு முன்னர் சந்தித்திருந்தேன், மூன்று நாட்களுக்கு முன்னர் என்று சொல்லியிருந்தார். பிறகு அக்டோபர் மாதம் அளவில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய thalaivar Velupillai Prabhakaran அவர்களை நேரில் சந்தித்திருந்தேன் என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். கிளிநொச்சியின் முறிகண்டி பகுதியில் வைத்து நான் thalaivar Prabhakaran அவர்களை சந்தித்திருந்தேன். அவருடன் பல விடயங்கள் தொடர்பாக அளாவளாவினோம். அது சம்பந்தமான விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். என்ன விடயங்கள் தொடர்பாக அந்த நேரத்தில் கதைத்தோம் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய thalaivar Velupillai Prabhakaran அவர்களோட கிளிநொச்சியில் முறிகண்டி பகுதியில் வைத்து பல விடயங்கள் தொடர்பாக நாங்கள் உரையாடியிருந்தோம். அதற்கு பின்னர் எங்களுடைய அணியினையும் கூட்டிக் கொண்டு தான் மட்டக்களப்பு நோக்கி சென்றேன் என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார்.
அங்கே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்குமே நடந்து சென்ற பல விஷயங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாட்களின் பின்னர் மட்டக்களப்பை அடைந்திருந்தேன் என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். இரண்டாம், முன்னைய காலகட்டங்களில் இந்த போர்ச்சூழலில் வந்து இந்த வாகன வசதிகள் எல்லாம் இப்போ மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது இறுதி போர்ச்சூழலில். அப்போ உடனடியாக இந்த வாகனத்தில் போனாலும் கூட பல சோதனைகள் மற்றும் பல விடயங்களை சந்திக்க வேண்டி வரும். இது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். அதனால் அவ்வளவு காலம் எடுத்திருக்கும் என்கிற விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருந்தது. அதற்கு பிறகான காலப்பகுதியில் அவர் இது சம்பந்தமான விஷயங்களை அவர் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுதே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்களுடைய வீர மரணம் பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு முன்னரான காலப்பகுதியில், அதற்கு முன்னர் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்கள் வீரமரணம் அடைவதற்கு முன்னர் யார் யாரெல்லாம் அந்த இடத்திலிருந்த முக்கியமானவர்கள் வீரமரணம் அடைந்தார்கள் என்கின்ற விஷயத்தை அவர் அந்த நேர அந்த நேர்காணலில் சொல்கின்றார். முதலாவது அவர் சொல்கின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்களுடைய மகன் சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி வீரச்சாவடைகின்றார். அவர் வீரச்சாவு அடைந்த விடயம் தொடர்பாக அறிவிக்கப்படுகின்றது. அறிவிக்கப்பட்ட பிறகு இது சம்பந்தமான விஷயங்களும் முன்னெடுக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் துவாரகா சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது, துவாரகா அவர்கள் வீரச்சாவு அடைந்தாரா என்கின்ற விடயம் சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது, சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் வீரச்சாவு அடைவதற்கு முன்னர் துவாரகா அவர்கள் தான் வீரச்சாவு அடைந்தார் என்கின்ற விடயத்தையும் அவர் சொல்கிறார். எப்போ என்று பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதிமூன்று அல்லது பதினான்காம் தேதிகளில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்களுடைய மகள் துவாரகா அவர்கள் வீரச்சாவு அடைந்தார் என்கிற விஷயத்தை சொல்கிறார். அப்போ அவருடைய வித்துடல் விதைக்கப்பட்டு விட்டது என்கிற விஷயம் எங்களுக்கு தெரிய வந்தது அங்கிருந்த போராளிகள் மூலமாகத்தான் என்கின்ற விஷயத்தையும் அவர் சொல்கின்றார். அப்போ இது தொடர்பாக இப்படி ஒரு சிக்கல்கள் நடக்கும் என்று தெரிஞ்சிருந்தால் நாங்கள் இதை ஆவணப்படுத்தி வைத்திருக்கலாம். ஆனால் இந்த அறிவித்தல்கள் என்பது விடுதலை புலிகள் அமைப்பில் வந்து முன்னர் ஒரு அறிவித்தல்கள் என்பது வந்தால், தலைமையிலே இருந்து ஒரு அறிவித்தல் ஒன்று வந்தால் அந்த அறிவிப்பு தான் இறுதியானது. அந்த அறிவிப்புக்கு இரண்டாம் கட்டம் என்று ஒன்றே இல்லை, இரண்டாம் கட்ட பேச்சு என்று ஒன்றே இல்லை, அதற்கு மாற்றம் என்று ஒன்றே இல்லை. நாங்கள் அந்த வழியில தான் வந்தவர்கள். அதால தான் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர்கள் இந்த துவாரகா அவர்கள் வீரச்சாவடைந்து விட்டார், அவருடைய வித்துடல் எடுத்து விதைக்கப்பட்டு விட்டது என்கின்ற விடயம் எல்லாத்தையும் சொல்லியிருந்தார்கள். நாங்கள் அப்படியே அந்த விடயங்களை எடுத்துக்கொண்டோம். அதற்கு பிறகாக இந்த துவாரகா அவர்கள் வீரச்சாவடைவதற்கு முன்னர் சொர்ணம் அண்ணாவினுடைய மூத்த மகள், பிரிகேடியர் சொர்ணம் அண்ணாவினுடைய மூத்த மகள் மே பன்னிரெண்டாம் தேதி வீரச்சாவு எய்துகின்றார். அப்போ அவர் பன்னிரெண்டாம் தேதி வீரச்சாவு எய்கின்ற பொழுது எய்துகின்ற பொழுது அந்த இடத்துல களமாடிய துவாரகா அவர்கள் காயமடைந்திருந்தார்.
அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, மே பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்பது மே பன்னிரெண்டாம் தேதி விடுதலை புலிகள் அமைப்பினுடைய பிரிகேடியர் சொர்ணம் அண்ணா அவர்களுடைய மூத்த மகள் வந்து வீரச்சாவடைகின்றார். அந்த மூத்த மகள் வீரச்சாவடைகின்ற அதே சூழலில் களமாடிய களமாடிய துவாரகா அவர்கள் காயமடைகின்றார். காயமடைந்த பிறகு மே பதிமூன்றாம் தேதி அவரும் வீரச்சாவடைந்திருக்கலாம் என்கிற விஷயத்தை thayamohan அவர்கள் சொல்கின்றார். அரசியல் துறை பொறுப்பாளர் thayamohan அவர்கள் சொல்கின்றார். அப்போ இந்த விஷயமெல்லாம் சொல்லினா பிறகு அப்போ இதை இதிலிருந்தே தெரிகின்றது துவாரகா அவர்கள் காயமடைந்து பின்னர் உயிரிழந்தார் என்கின்ற விடயத்தை. அதற்கு பிறகு இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் நேரில் சென்று பார்த்து நாங்கள் உறுதிப்படுத்துவதற்கான நேரம் எங்களுக்கு இருக்கையில், அதற்கான காலச்சூழலும் இருக்கையில், இதை நாங்கள் தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாகத்தான் பரிமாறிக்கொண்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மதிவதினி அவர்கள் சம்பந்தமான விடயம் பேசப்பட்ட பொழுது மதவி மதிவதினி அவர்கள் இராணுவத்தினருடைய செல் பட்டு அவரும் இருந்தார் என்கின்ற விடயத்தையும் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே இப்படியாக பலர் சம்பந்தமான விஷயங்கள் பார்க்கின்ற பொழுது பாலச்சந்திரன் அவர்களுடைய விடயம், சிறுவன் பாலச்சந்திரன் அவர்கள் இராணுவத்தினரால் கொல்லப்பட்டார் என்கின்ற தகவல்கள் வெளியில் வருது. அந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியில் வருது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பிஸ்கெட் பக்கெட்டோட பாலச்சந்திரன் இருந்ததும் பிறகு குண்டு துளைக்கப்பட்டு பாலச்சந்திரன் மரணமடைந்தது தொடர்பான விடயங்கள் பல மனித உரிமைகள் திணைக்களங்களுக்கு போகுது, பல சர்வதேச நாடுகளுக்கு போகுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சர்வதேச நாடுகள் இது ஒரு சிறுவர் உரிமை மீறல் என்று இன்றைய வரைக்குமே சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றன. இதற்கான குற்ற பின்னணி வந்து அந்த அரசாங்கத்தை அந்த அரசாங்க வழிநடத்தின இராணுவத்தின் மேலே முன்னெடுக்கப்பட்டது. அதற்கான அரசியல் தீர்வையும் அதற்கான அதற்கான சர்வதேச விசாரணையும் தான் நாங்கள் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ பாலச்சந்திரன் சம்பந்தமான விடயம் அங்கே கேட்கப்படுது. பாலச்சந்திரன் மரணம் தொடர்பாக சில புகைப்படங்கள் வெளிவந்திருந்தன. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்று கேட்டெடுத்தேன். அதுவும் நாங்கள் நேரில் சென்று பார்க்கவில்லை. அந்த நேரத்தில் கடற்புலிகளுடைய சிறப்பு தளபதி சூசை அவர்களின் அவர்களோடு தான் பாலச்சந்திரன் அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். பின்னைய காலகட்டங்களில் இந்த பாலச்சந்திரன் அவர்கள் கூட மரணித்து விட்டார் என்கின்ற தகவல் எங்களுக்கு கிடைத்திருந்தது. பின்னர் புகைப்படங்கள் மூலமாக நாங்கள் அதை பின்னைய காலங்களில் அந்த விடயங்களை உறுதிப்படுத்தி கொண்டோம் என்கின்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். அப்போ இறுதியாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்கள் வீரச்சாவடைந்த சம்பவம் சம்பந்தமாக முக்கியமான பல தகவல்களை சொல்வதற்காக அவர் தயாராகின்றார். அது தொடர்பான வினாவும் கேட்கப்படுகின்றது. அந்த கேட்கப்படுகின்ற இடத்தை மே பதினாலு பதினாறு முற்றுகை உடைப்பு தாக்குதல்கள் நடக்கின்றன. இந்த இராணுவத்தினரால் பதினாலு பதினாறாம் தேதிகளில் முற்றுகை உடைப்பு தாக்குதல்கள் நடக்கின்றன. மே பதினாலாம் திகதி இறுதியில் மே பதினாலாம் தேதி இரவு ஆரம்பித்து பிறகு பதினாறாம் தேதி இந்த முற்றுகை உடைப்பு தாக்குதல்கள் இடம்பெறுகின்றன. மே பதினேழாம் தேதி விடுதலை புலிகள் அமைப்பினுடைய thalaivar Velupillai Prabhakaran அவர்கள் உயிரிழந்து விட்டார் என்கின்ற தகவல் இரண்டு மணிக்கும் மூன்று மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் எங்களுக்கு கிடைக்குது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இந்த நேரம் வந்து சரியானதாக ஒரு சரியான நேரமாக கூற முடியாது, இருந்தாலும் கூட இந்த அளவு நேரத்தில் கிடைத்திருக்கலாம் என்கின்றவாறாக அவர் சொல்லியிருந்தார். அப்போ இந்த இவ்வளவு விஷயத்தையும் சொன்ன பிறகு மே பதினாலு பதினாறாம் தேதி இந்த முற்றுகை உடைப்பு தாக்குதல்கள் நடக்கின்றன. அந்த குறுகிய தூரத்தில் இராணுவம் வந்தோன்று கேக்கியே தன்னுடைய பிரதான துப்பாக்கியில் இருந்த தோட்டாக்கள் தீர்ந்து கொண்டது என்று தெரிந்த பிறகு விடுதலை புலிகள் அமைப்புடைய thalaivar Velupillai Prabhakaran அவர்கள் தன்னுடைய துப்பாக்கி எடுத்து தன்னைத்தானே சுட்டு கொண்டார் என்று பிறகு சொல்லப்பட்டது. ஆனால் இந்த இத்தனை விடயங்களையும் நாங்கள் நேரில் சென்று பார்க்கவோ அல்லது உறுதிப்படுத்தவோ இல்லை. ஆனால் பின்னைய காலகட்டங்களில் தான் இதுக்கும் சொல்லப்பட்டது என்கின்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். ஆனால் பதினேழாம் தேதி இரண்டு மணிலேருந்து மூணு மணி கிடைப்பட்ட காலப்பகுதியிலே தனக்கு செய்தி வந்துட்டு என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக சூசை அவர்களிடம் அடித்து கேட்ட பொழுது நேரடி பொறுப்பாளராக இருந்த நடேசன் மற்றும் சூசை அவர்கள் அங்கே இருந்திருந்தார்கள். நடேசனில் கலந்துரையாடின அவர் கிடைக்காத பட்சத்தில், அழைப்பு கிடைக்காத பட்சத்தில் சூசை அவர்களுக்கு அடிச்சிருந்தேன். சூசை அண்ணா அவர்கள் சொல்லியிருந்தார், என்ன விடயத்தை அவர் பேசியிருந்தார் என்றால், இந்த விஷயத்தை அவர்கள் நாங்கள் ஒரு குறியீட்டு மொழிகள் ஊடாக மிகவும் இலகுவாக இந்த சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வோம். அந்த வகையில் தலைவருடைய வீரச்சா மரணமும் அந்த விஷயத்தில் தான் எங்களுக்கு வந்திருந்தது. நாங்கள் நான் கேபி அண்ணாட்டையும் ராம் அண்ணாட்டையும் இது தொடர்பாக பேசிவிட்டேன். நீங்கள் இனி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்கின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ராம் அண்ணாவுடன் நீங்கள் மேலதிக தகவல்களுக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம் என்று சொன்ன பொழுது நான் ராமன் ராம் அவர்களிடம் எடுத்தேன். ராம் அவர்களிடம் எடுத்த பொழுது ராம் ராம் என்பவர் அப்பொழுது அம்பாறை மாவட்டத்தின் களங்களுக்கு பொறுப்பாக இருந்தார் என்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். கேட்ட பொழுது நாங்கள் இது சம்பந்தமாக கிளைம் பண்ணி கதைச்சி பேசி தலைவருடைய வீரச்சாவு சம்பந்தமாக இப்போ கிளைம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பொறுத்திருப்போம், இப்போ நாங்கள் ஊடகங்களுக்கும் நீங்கள் இது தொடர்பான செய்திகளை அறிவிக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். பிறகு பிறகான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இதை கதைச்சு பேசி மிச்ச முடிவுகளை எடுக்கலாம் என்கிற விஷயமும் சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே இதை சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது பல விடயங்களையும் அவர் சொல்லியிருந்தார். என்ன என்ன மாதிரியாக இந்த விஷயங்களை மேற்கொள்ளலாம் என்கின்ற விடய பொருளை நாங்கள் பேசியிருந்தோம். அதற்கு பிறகு அதற்கு பிறகான காலப்பகுதியில் தான் இந்த ரொய்ட்டர்ஸ் மற்றும் தமிழ்நெட் போன்ற சில ஊடகங்கள் வந்து செய்திகளை வெளியிட்டன. thalaivar பதினெட்டாம் தேதி வீரமரணம் அடைந்து விட்டார் என்கிற விடயத்தை. சரி, இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு முதலே thalaivar அவர்கள் பதினேழாம் தேதி மே மாதம் பதினேழாம் தேதி மே மாதம் பதினேழாம் தேதி ஆயுத மௌனிப்பு வந்து அறிவிக்கப்பட்டது விடுதலை புலிகளால். இப்போ ஆயுத மௌனிப்பு அறிவிக்கப்பட்டதை என்னதுக்காக பார்த்தீங்கன்னா, தலைவர் இறந்துவிட்ட பிறகுதான் இந்த ஆயுத மௌனிப்பே ஆயுத மௌனிப்பு மௌனிப்பு அறிவிக்கப்படுகிறது. அதற்கு பிறகான காலகட்டத்தில் இந்த மே பதினேழாம் தேதியே இராணுவத்தினர் அறிவிக்கின்றார்கள். இலங்கை இராணுவம் அறிவிக்குது, நாளை வெற்றி விழா வெற்றி நாளாக நாங்கள் அறிவிக்கப் போகின்றோம் என்ற விஷயத்தை. அதற்கு பிறகு இராணுவம் அவ்வளவு காலமும் ஒரு தலைவர் இறந்த விஷயத்தை சொல்லாமல் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து ஒளிந்திருந்தார், அப்பொழுது நாங்கள் சுட்டோம் என்கின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். உண்மையிலேயே இது தலைவருடனான இருக்கின்ற அந்த நன்மதிப்பை குறைப்பதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இலங்கை அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு விடயம் என்றதையும் அவர் சொல்கிறார். இதே போலதான் மே பதினெட்டுக்கு பிறகு தலைவர் இறந்து விட்டார் என்பதும் அவர் வெளியில் உயிருடன் இருக்கின்றார் என்று சொல்பவர்களும் இந்த தலைவருடைய நன்மதிப்பை குறைப்பதற்கான ஒரு செயற்பாட்டில் தான் ஈடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுவும் ஒரு நிகழ்ச்சி நிரல் என்ற ஒரு வடிவம்தான் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இப்படியாக பல விஷயங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டிருந்தார். அவர் பகிர்ந்ததனுடைய ஒரு முழுமையான காணொலியை நாங்கள் தரவணமன்றத்துக்காண்டித்தான் இந்த காணொலியை எடுத்த நாங்கள். உண்மையிலேயே இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் இது சம்பந்தமான விடயங்களை நீங்கள் கருத்து பட்டியலையும் தெரிவிக்கலாம். தொடர்ந்தும் இணைஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.